அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பக்கத்தில் நம்ம பார்க்க போறது, இந்த படத்தை பார்த்து என்ன கேட்டாலும் 30 நிமிடத்தில் கிடைத்துவிடும். இன்னைக்கு வீடியோ பகுதியில் நம்ம சித்தர்கள் ஏன் இப்ப அறிவியல கூட நிறைய பேர் பயன்படுத்திட்டு இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு கலையை பற்றி நம்ம பார்க்க போறோம். இதை நீங்க சரியான விதத்துல பயன்படுத்தும் போது நீங்க ஆசைப்பட்ட விஷயம் இந்த உலகத்துல எதுவா இருந்தாலும் அடையலாம். இது ஒரு சிம்பிள் முறையை சார்ந்ததா இருக்கும். இதை பற்றி நீங்க தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி கொஞ்சம் லா ஆஃப் அட்ராக்ஷன் பத்தி, ஈர்ப்பு விதியை பத்தி நீங்க தெரிஞ்சுக்கணும். ஏன்னா ஈர்ப்பு விதியை பத்தி உங்களுக்கு புரிந்தா மட்டும்தான் இப்ப நான் சொல்லக்கூடிய கான்செப்ட் உங்களுக்கு புரியும். அதை புரியும் போது மட்டும்தான் நீங்க அதை ப்ராப்பரா செய்வீங்களே. ஈர்ப்பு விதி அப்படிங்கிறது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, நத்திங் பட் நீங்க ஒரு விஷயத்தை ஆசைப்பட்டீங்கன்னா, நீங்க ஒரு விஷயத்தை நினைக்கிறீங்க அப்படின்னா, ஒரு விஷயத்தை நீங்க கேட்டீங்கன்னா அது உங்களுக்கு கிடைக்கும். நமக்கு என்ன வேண்டாலும் நம்ம அது கேட்டா நமக்கு கிடைக்கும். இதை உங்களுக்கு நான் வேற மாதிரி சொல்றேன். உங்களால ஒரு விஷயத்தை நினைக்க கூட வேண்டாம், ஒரு விஷயத்தை நீங்க கற்பனை பண்ணாவே உங்களுக்கு அது கிடைக்கும். எதுவா இருந்தாலும் நீங்க கற்பனை பண்ணா அது உங்களுக்கு கிடைத்தே தீரும். Because உங்களோட கற்பனைக்குன்னு ஒரு அளவு இருக்கு. உங்களால இவ்வளவுதான் கற்பனை பண்ண முடியும். உங்களுக்கு என்ன விஷயம் தெரியுமோ அது அளவுக்கு தான் உங்களால் கற்பனை பண்ண முடியும். உங்களுக்கு தெரிஞ்ச எந்த விஷயமாக இருந்தாலும் நீங்கள் அதை கற்பனை பண்ணீங்கன்னா உங்களுக்கு கிடைக்கும். எப்படி? இப்போ நீங்கள் கேலக்ஸி பற்றி கற்பனை பண்ணுறீங்க, மில்கி வே பற்றி கற்பனை பண்ணுங்க. நிறைய படங்களை நீங்கள் வந்து பார்த்துருக்கீங்க, மில்கி வே இப்படிலாம் இருக்குன்னு அதை கற்பனை பண்ணுறீங்க. அப்போ நீங்கள் நினைக்கிறீங்க, நான் ஒரு விண்வெளிக்கு போகணும், நான் மில்கி வேக்கு போகணும் அப்படின்னு நீங்கள் கற்பனை பண்ணுறீங்க. அப்போ நீங்கள் அதை ஆசைப்பட்டீங்க அப்படின்னா அதை நீங்கள் உங்களோட ஆழ்மனதில் பதிவு வைக்கணும். அந்த விஷயம் ஆழ்மனதில் ஒன்ஸ் பதிஞ்சிட்டால் என்ன நடக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களையும் அறியாமல் நீங்கள் விண்வெளிக்கு போகிறதுக்கான என்னென்ன வழிகள் இருக்கோ அது உங்களுக்கு ஒவ்வொன்றா தெரிய ஆரம்பிக்கும். அப்படி அது காட்டக்கூடிய வழிகளில் நீங்கள் தொடர்ந்து செயல்பட்டீங்கன்னா நீங்கள் அடைஞ்சிருவீங்க. உங்களுக்கு இதை புரிகிற மாதிரி ரொம்ப எளிமையாக சொல்கிறேனே. இப்போ நீங்கள் ரொம்ப வெயிட்டாக இருக்கீங்க, நீங்கள் உங்களோட வெயிட்டை குறைக்கணும்னு நினைக்கிறீங்க. ஆனால் உங்களுக்கு டயட் எடுக்க பிடிக்கல, எக்ஸசைஸ் பண்ண பிடிக்கல. நீங்கள் எது, நான் டயட்டும் எடுக்க மாட்டேன், எக்ஸசைஸும் பண்ண மாட்டேன், ஆனால் நான் உடல் எடையை குறைக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்க. இதை நீங்கள் உங்கள் ஆழ் மனதில் நீங்கள் உடல் எடையை குறைக்கணுங்கிறத பதிவு வச்சுட்டீங்க அப்படின்னா உங்களுடைய கண்களில் நீங்கள் பார்க்குற எல்லாமே உடல் எடை சம்பந்தமான விஷயங்கள், ஃபிட்டாக இருக்கிறவங்கள பற்றியான விஷயங்கள், எப்படி உடம்ப குறைக்கிறது, இது சம்மந்தமாக இருக்கும். ஏன் நீங்கள் ஒரு யூடியூப் பார்க்குறீங்கனாலும் உடல் எடை குறைக்கிறத பற்றியான வீடியோஸ் மட்டும்தான் உங்களுக்கு அதிகமாக வர ஆரம்பிக்கும். அடுத்தது என்னாகும், நீங்கள் ரோட்டில் போகும்போது உங்களையும் அறியாமல் இது சம்பந்தமான விஷயங்கள் உங்கள் கண்ணில் நிறையப்படும். ஃபிட்டான பர்சன்ஸ் உங்கள் கண் முன்னாடி வருவாங்க, நிறைய போஸ்டர்ஸ் இருக்கும், புது புது ஜிம்ஸ் உங்கள் கண்ணுக்கு தெரியும். ஆனால் நீங்கள் தான் எக்ஸசைஸும் பண்ண மாட்டீங்க, டயட் இருக்க மாட்டேங்கன்னு முடிவு பண்ணியிருக்கீங்க. அப்படின்னும் போது உங்களையும் அறியாமல் இப்போ வீட்டுக்கு போகிறீங்க, வீட்டிலேருந்து ஒரு சின்ன பக்கம் ஒரு கடைக்கு தான் அப்படின்னா நீங்கள் பைக் எடுக்க போவீங்க, இல்லை வேண்டாம் இன்னைக்கு நடந்து போகலான்னு உங்களுக்கே தோண ஆரம்பிக்கும். நீங்களே உங்களோட ஜங்க் ஃபுட்டை கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக கண்ட்ரோல் பண்ண ஆரம்பிச்சிருவீங்க. Because உங்களோட ஆழ்மனம் அதை உங்களை செயல்படுத்த வைக்கும். இப்படி தான் செயல்படுமே. நம்ம ஆழ்மனதில் பதிய வைக்கிறத ரொம்ப சுலபமாக ஆக்கிறதுக்காக தான் சித்தர்கள் ஒரு அற்புதமான முறையை கண்டுபிடிச்சிருக்காங்க. அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா உருவம். இந்த கோவில்களில் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு சிற்பங்கள் இருக்கு இல்லையா, இந்த சிற்பங்கள் எல்லாத்துக்குமே ஒவ்வொரு அர்த்தங்கள் இருக்குது. இந்த சிற்பங்கள் நம்ம மனதில் பதியும் போது அதற்கான சக்தி நமக்கு கிடைக்கும். யானை முகம் நமக்கு இருக்கும்போது விநாயகர் நமக்கு தெரியும். விநாயகர் அப்படின்னா முழு முதற் கடவுள். அவரோட பங்கு என்ன? என்றைக்குமே நம்ம வரக்கூடிய பிரச்சனைகளை தடைகளை நீக்குவார். எதுவாக இருந்தாலும் முதன்மையாக இருப்பார். முதல்ல நம்ம எதை பண்ணாலும் வெற்றி கிடைக்கும். முதல்ல நம்ம பண்ணும்போது விநாயகரை வணங்கணும், அப்போ முன்னிலை வரும் அப்படின்னு விநாயகரை நீங்கள் பார்த்துட்டு வந்தாவே உங்களோட வாழ்க்கையில் எல்லாத்துலேயுமே முன்னிலைப்படுத்துவீங்க. சரி, இதை கொஞ்சம் நான் கொஞ்சம் இப்போ இருக்கக்கூடிய லேட்டஸ்ட், அதாவது கொஞ்சம் ஸ்பிரிச்சுவல் இல்லாமல் உங்களுக்கு நான் சொல்கிறேன். ஒவ்வொன்றுக்குமே ஒவ்வொரு லோகோ வச்சுருப்பாங்க, நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஒரு ஆப்பிள் கடிச்ச ஆப்பிள் பார்த்தா ஆப்பிள் லோகோ அப்படின்னு உங்களுக்கு தெரியும் இல்லைங்களா? 4 வட்டத்தை பார்த்தா ஆடிக்கார் லோகோ. அந்த மாதிரி ஒவ்வொரு கம்பெனிக்குமே ஏன் லோகோ வச்சுருக்காங்க? ஜஸ்ட் பேரோட முடிச்சிருக்கலாமே, எதுக்கு லோகோ வைக்கிறாங்கன்னா இந்த லோகோ தான் மனிதனோட மனதில் ரொம்ப வேகமாக பதியும். அப்படி பதிஞ்சா அவங்களுக்கு அது வந்து பார்த்தீங்கன்னா அந்த பொருட்கள் மேலே ஈர்ப்பு வரும். அதுக்கு தான் லோகோவையே கிரியேட் பண்ணியிருக்காங்க. இதை தான் நம்ம கோவிலில் இருக்கக்கூடிய கடவுளாகவும் பார்த்துட்டு இருக்கோம். இந்த வகையில் அதுவும் ஒன்று. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது சைக்கோ சிம்பாலஜி. சைக்கோ சிம்பாலஜி அப்படிங்கிறது ஒவ்வொரு சிம்பிள்ஸ்க்குமே ஒவ்வொரு அர்த்தம் இருக்கு. நான் சொன்னேன் இல்லைங்களா, நம்ம சாமி சிலைக்கு ஒவ்வொரு அர்த்தம் இருக்குன்னு, அதே வகை தான், வேற ஒன்றுமே இல்லை. இதை நம்ம பார்க்க பார்க்க என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா நம்மளுடைய வலது பக்க மூளையில பதிய ஆரம்பிக்கும். மூளைகளை பற்றி தெரியும்னா நமக்கு வலது மற்றும் இடது மூளை இருக்கும். வலது பக்க மூளை எதுக்காக அப்படின்னா ரொம்ப ரொம்ப கிரியேட்டிவான ஒரு விஷயம். நம்ம நிறைய கற்பனை பண்ணுறதுக்கு, நம்மளால் புது புது விஷயங்களை உருவாக்குறதுக்கு, நிறைய நீங்கள் ரொம்ப ஒரு கிரியேட்டராக இருக்கிறீங்க, நீங்கள் ஒரு புதுசாக பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறீங்க, இந்த மாதிரி எல்லா விஷயங்களுக்குமே உங்களோட வலது பக்க மூளை தான் காரணம். இந்த மாதிரி இருக்கக்கூடிய வலது பக்க மூளையில் நம்ம ஒரு லோகோ தான் ரொம்ப வேகமாக பதியுமே. அதுக்கு தான் இந்த சிம்பிளை யூஸ் பண்ணுறாங்க. நான் உங்களுக்கு பிக்சரில் காட்டியிருக்க சிம்பிள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆந்தையோட கண்கள். ஆந்தையோட கண்கள் வந்து பார்த்தீங்கன்னா மிகவும் அதிர்ஷ்டம் கொடுக்கக்கூடிய ஒன்று. அதாவது ஆந்தை அப்படிங்கிறது யாரு அப்படின்னு கேட்டிங்கன்னா மகாலட்சுமியோட வாகனம். அப்படிப்பட்ட அந்த ஆந்தையோட கண் வந்து மிகவும் அதிர்ஷ்டமான ஒன்று. இந்த ஆந்தையோட கண்களை பார்த்துக்கிட்டு மனதை ஒருநிலைப்படுத்தி ஆந்தையோட கண்ணை நீங்கள் உங்கள் மனதில் மட்டும் பதிய வச்சிங்க அப்படின்னா நீங்கள் ஆசைப்பட்ட விஷயம் உடனடியாக உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் சரியான விதத்தில் பதிய வச்சாவே நீங்கள் கேட்டது உங்களுக்கு நடக்கும், நீங்கள் ஆசைப்பட்டது உங்களுக்கு கிடைச்சே தீரும். இதை எப்போ எப்படி பதிய வைக்கலான்னு கேட்டிங்கன்னா தினமும் இரவு தூங்குறதுக்கு முன்னாடி நீங்கள் உங்கள் மொபைல்லையோ இல்லை ஏதோ ஒரு இதில், இப்போ நம்ம பார்த்துக்கு இந்த ஸ்க்ரீன் நீங்கள் மொபைலை பார்த்துக்கிங்கன்னா அப்படியே மொபைலே இந்த கண்ணை அப்படியே பார்த்துட்டே இருங்க. பார்த்துட்டு உங்களுக்கு என்ன வேணுமோ, இப்போ நீங்கள் வேலை பண்ணிட்டு இருக்கிறீங்க, அந்த ஜாப்பில் உங்களுக்கு ப்ரொமோஷன் வேணும் அப்படின்னா நான் செஞ்சுட்டு இருக்கிற வேலையில் எனக்கு ப்ரொமோஷன் கிடச்சிருச்சு, ரொம்ப நன்றி அப்படின்னு நீங்கள் என்ன உங்களுக்கு தேவையோ அது உங்களுக்கு கிடச்சிருச்சு அப்படின்னு நன்றி அப்படின்னு. ஒரு விஷயத்துக்கு நீங்கள் நன்றி சொல்லும்போது அந்த விஷயம் உங்களுக்கு நடந்து முடிச்சிட்ட ஒரு கணக்காகும். அதனால தான் நன்றி சேர்த்துங்கண்ணே. நீங்கள் என்ன கேட்டாலும் உங்களுக்கு ஒரு 1 கோடி ரூபா பணம் வேணுமா, எனக்கு 1 கோடி ரூபா கிடச்சிருக்கு, ரொம்ப நன்றி அப்படின்னு கேட்கணும். நீங்கள் 30 நிமிடத்தில் நடக்கக்கூடிய விஷயங்களா இருந்தால் உங்களுக்கு உடனே கிடைக்கும். ஒரு சில பேர் இப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ 5th ஸ்டாண்டர்டே படிக்கிறாங்க, திடீர்னு டாக்டருக்கு வேணும், அதை பார்த்தா அடுத்த நாளே டாக்டர் ஆயிடுவானான்னு கேட்குற மாதிரி இருக்கக்கூடாது. ஏன்னா அதற்கான வழிகள் தான் உங்களுக்கு காமிக்கும். ஸோ இதை நீங்கள் பண்ணுனீங்க அப்படின்னா 1 கோடிக்கு நீங்கள் ட்ரை பண்ணிங்கன்னா 1 கோடி அடையிறதுக்கான வழிகள் காட்டும். இதை தினமும் நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ அதிகமாக பார்க்குறீங்களோ, நைட்டு தூங்குறப்ப மட்டும் கிடையாது, இதை நீங்கள் இந்த படத்தை எப்பப்பெல்லாம் அதிகமாக பார்த்துட்டே இருக்கிறீங்களோ அப்பப்போ இது உங்களுக்கு அதிர்ஷ்டம் கொடுத்துட்டே இருக்கும். என்னோட ஆந்தையோட கண்ணை உங்களுடைய மொபைலில் எல்லாத்துலேயுமே வால்பேப்பரை வச்சுட்டு சும்மா பார்த்துட்டே இருங்க. நான் சரியான ஆந்தை கண்ணை உங்களுக்கு நான் இதில் அப்லோட் பண்ணுறேன். அந்த கண்ணை மட்டும் பார்த்துட்டே இருங்க. இதை பார்க்க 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 உங்களுக்கு அதிர்ஷ்டம் கிடைக்கும். நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி ஒரு 30 நிமிடங்கள் இந்த கண்களை நல்லா பார்த்துட்டு உங்களுக்கு என்ன வேணுமோ அது கிடைச்சிருக்கு நன்றி நீங்கள் சொல்லிட்டு இருந்தாவே போதுமானதாக இருக்கும். இதை நீங்கள் தினமும் பண்ணிட்டு வாங்க. கடமைக்குன்னு பண்ணாமல் உணர்வு பூர்வமாக உணர்ந்து பண்ணுங்க. அப்போ அதோட ரிசல்ட் உங்களுக்கு ரொம்ப அதிகமாக இருக்கும். ஒரு விஷயம் ஆசைப்பட்ட விஷயம் நடந்த பிறகு அடுத்த விஷயத்துக்கு பண்ணுங்க. ஒரே டைமில் 2-3 விஷயத்துக்கு பண்ணாதீங்க. ஒரு ஆசைப்பட்டது முழுமையாக ஆன பிறகு தான் அடுத்ததுக்கு பண்ணும். அப்போ தான் அது முழுமையான பலன் உங்களுக்கு கொடுக்கும். நான் சொன்ன முறையில் பண்ணி பாருங்க. சைக்கோ சிம்பாலஜி ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல். இதை பண்ண எல்லாருக்குமே வெற்றி கிடைக்கும். இந்த சிம்பிள்ஸ் நீங்கள் பண்ணுற மாதிரியே காலையில் எழுந்த உடனே, அதாவது நைட் நீங்கள் பண்ணுறீங்க அப்படின்னா காலையில் எழுந்த உடனே வந்து பார்த்தீங்கன்னா முதல்ல ஆந்தையோட கண்களில் முழிக்க ஆரம்பிங்க. ஆந்தையோட கண்களை முழிச்சுக்கிட்டு திருப்பியும் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் என்ன விஷயத்துக்கு கேட்டீங்களோ, நைட்டு நீங்கள் எதை கேட்டீங்களோ திரும்ப அதே மாதிரி இப்போ நீங்கள் உங்கள் பணத்துக்காக ஒரு 1 கோடி ரூபா பணத்துக்காக பண்ணுறீங்கன்னா எனக்கு கிடைத்த 1 கோடி ரூபாய்க்கு மிக்க நன்றி, எனக்கு கிடைத்த 1 கோடி ரூபாய்க்கு மிக்க நன்றி, அது மிக்க இல்லை அது நன்றி, எதனால உங்கள் விருப்பம். இந்த மாதிரி நீங்கள் சொல்லிட்டே வாங்க. இப்படி சொல்லும்போது வந்து பார்த்தீங்கன்னா இது ஹைலி உங்களுக்கு வேலை செய்யும். இதை நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லைஃப் ஸ்டைல் மாதிரி நீங்கள் மாற்றிட்டீங்க அப்படின்னா இதற்கான பலன் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்கும். சைக்கோ சிம்பாலஜியில் நிறைய சிம்பிள்ஸ்க்கு இருக்குது. பொதுவாக பணத்துக்குன்னு தனி சிம்பிளே இருக்குது. ஆனால் இன்றைக்கி நான் கொடுத்த சிம்பிள் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்கும் பொதுவான சிம்பிள். நம்மளோட ஆசைகள், நம்ம விருப்பங்கள் எதுவாக இருந்தாலுமே அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய இந்த சிம்பிள் அதை உங்களுக்கு நிறைவேற்றி கொடுக்கும். இந்த சிம்பிள் அதிர்ஷ்டத்துக்கான சிம்பிள், ரொம்ப மிகப்பெரிய பலன் உங்களுக்கு கொடுக்கும். இதை முழு நம்பிக்கையோட பண்ணுங்க. எனக்கு இப்போ எந்த ஒரு விஷயம் இல்லைங்க, நான் என்ன பண்ணுறேன்னு கேட்டிங்கன்னா நீங்கள் எதையுமே நினைக்காம இதை பார்த்துட்டு வந்தாவே உங்களுக்கு நடக்கிறது எல்லாமே அதிர்ஷ்டகரமானதாகவும் நல்லதாகவும் நடக்கும். நன்றி, வணக்கம்.